ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினம் ஒரு நாமாவளியை சிந்திச்சுருக்கோம். இன்றைய தினம் 333வது நாமாவளியாக ஓம் ஜரிதாசேஷ பாதகாய நமஹ. முருகப்பெருமான இந்த நாமாவளி அடியவர்களுடைய எல்லா பாவங்களையும் துடைத்தவராக வர்ணிக்கிறது. இறை வழிபாடு பண்ணாலே எப்பேற்பட்ட வினைகளும் விலகிவிடும். அப்பேற்பட்ட அந்த பாப புண்ணியத்து காரணமான இரண்டு வினைகளையும் போக்கக்கூடிய பெரும் ஆற்றல் உடையவர் முருகப்பெருமான். அதில் இந்த பாவ வினைகள் துன்பத்துக்கு ஆதாரமாக இருக்கக்கூடியது. அப்படி அடியார்கள் துன்பத்தை பொறுக்க மாட்டார் சுவாமி. அப்படி சுவாமியை அலட்சியப்படுத்தினா கூட சுவாமி அதுக்காக எந்த ஒரு செயலும் செய்ய மாட்டார். ஏன்னா இறைவன் புகழ்ச்சியை கடந்த போகம். ஆனால் அடியார்களுடைய மனம் கஷ்டப்பட்டதுன்னா உடனே சுவாமி அதுக்கான தண்டனையை கொடுத்துருவாராம். அப்போ அடியார்களுடைய பாபம், அடியார்களுக்கு உடைய துன்பத்துக்கு வரக்கூடிய பாபத்தை எல்லாம் துடைத்து போட்டுருவாராம். அதனால்தான் அடியார்களெல்லாம் முருகனுடைய அருள் பெற்றவர்களெல்லாம் எப்பேற்பட்ட பாபங்களிலிருந்தெல்லாம் விடுபட்டு வாழ்க்கையில் எல்லா பாக்கியத்தோடு எல்லா விதமான ஞானத்தோடு இறைவனுடைய திருவடி அடைஞ்சிருக்கா. அப்படி அந்த இறைவனுடைய அருள் கிடைத்தால் இந்த பூமியில் எல்லா பாக்கியமும் கிடைக்கும். அப்போ துன்பத்துக்கு காரணமான பாப வினைகள் தானாக விலகிடும். பழனி திருப்புகழில் அழகாக சொல்லுவார், யானும் இங்கு உன் அடியார் போல் அருமறைகளே நினைந்து மனு நெறியிலே நடந்து அறிவை அறிவால் அறிந்து நிறைவாகி அகில புவனாதி எங்கும் வெளியுற மெய்ஞான இன்ப அமுதை ஒழியாது அருந்த அருள்வாயே அப்படின்னு கேட்பார். அப்படி அந்த உயர்கதியை கொடுத்துருவாராம் முருகனுடைய அருள் பார்வை. அதை தான் இந்த நாமாவளி எல்லா பாவங்களையும் துடைப்பவராக முருகனை வர்ணிக்கிறது. ஓம் ஜரிதாசேஷ பாதகாய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.